எனது வெற்றியின் பின்னால் நின்று பார்க்க வேண்டாம், நான் எத்தனை தடவை விழுந்தேன், எத்தனை தடவை எழுந்தேன் என்பதை பாருங்கள். இந்த கருத்துக்கு உரிமையானவர் தென்னாப்பிரிக்க கருப்பின மலர் என்று சொல்லப்படுகின்ற நெல்சன் மண்டேலா ஆவார். நெல்சன் மண்டேலா நிறைய துன்பங்களை அனுபவித்தார், நிறைய வேதனைகளை அனுப அனுபவித்தார். அவருடைய வாழ்க்கையின் பெரும்பகுதி சிறைச்சாலைகளில் போனது. வெள்ளையின மக்களுக்கு எதிராக கருப்பின மக்களின் குரலாக ஒலித்தவர் தான் இந்த நெல்சன் மண்டேலா. லோலிக் லாலா நெல்சன் மண்டேலா என்று சொல்லி சொல்வார்கள். அந்த லோலிக் லாலா என்று சொன்னால் தொல்லைகள் கொடுப்பவர். அதாவது நீதிக்காக குரல் கொடுக்கின்ற எல்லோரும் எதிரிகளின் பார்வையில் அந்த நீதியை மல்லுங்கடிக்கிறவர்கள், நசுக்குகிறவர்கள், அவர்களின் பார்வையில் அது தொல்லைகள் கொடுப்பவர்களாகத்தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நெல்சன் மண்டேலாவுக்கு முன்மொழி, அதாவது அடைமொழி கொடுக்கப்பட்ட ஒரு பெயர் லோலிக் லாலா. லோலிக் லாலா என்று சொன்னால் தொல்லைகள் கொடுப்பவர். இந்த இந்த நெல்சன் மண்டேலா பற்றி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூன்றாம் திகதி நெல்சன் மண்டேலா சிறைக்குள்ளே இருக்கின்றார். அவர் சிறையில் இருந்து ஏறக்குறைய ஐந்து வருடங்கள் ஆகிறது, சிறைக்குள்ளே தான் இருக்கின்றார். இப்பொழுது அவருக்கு ஒரு செய்தி வருகின்றது. அவருடைய மகனில் ஒருவர் கார் விபத்தொன்றில் சந்தித்து இறந்து விட்டார். அந்த மரணச்சடங்குக்கு உங்களை வந்து நீங்கள் வந்து கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை தேடிக்கொண்டு வாங்கன்னு சொல்லி. அப்பொழுது சிறை சிறை வைத்தவர்கள் நெல்சன் மண்டேலாவுக்கு ஒரு கருத்தை சொல்கின்றார்கள், நீங்கள் செய்த புள்ளி எல்லாவற்றுக்கும் மன்னிப்பை கோருங்கள், உங்களை விடுகின்றோம் என்று சொல்லி. ஆனால் நெல்சன் மண்டேலா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் தன்னுடைய மகனுடைய சாவீட்டுக்கு கூட போகவில்லை. அவர் அந்த சிறையிலேயே அவர் வாழ்ந்தார். இதை இதிலிருந்து எங்களுக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், அவருடைய தியாகம், அவர் எடுத்துக்கொண்ட இலட்சியம், அந்த இலட்சியத்தில் இருக்கிற பற்று. இந்த நெல்சன் மண்டேலா தான் பிற்காலத்தில் தென்னாப்பிரிக்கா நாட்டின் ஜனாதிபதியாக வந்தவர். இது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடந்த இரண்டாம் தேதி மன்னார் மருத்துவமனைக்கு சென்ற Dr.அர்ச்சுனா மூன்றாம் தேதி காலை மன்னார் மாவட்ட போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிபதியின் முன்னிலையில் நிறுத்தப்பட்டு ஏழாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கின்றார். இவரை விடுவதற்காக கடந்த ஐந்தாம் தேதி சட்டத்தரணிகள், அதாவது அர்ச்சுனாவின் சட்டத்தரணிகள் முயற்சித்த போதும் அது கைகூடவில்லை. அவருக்கு குறித்த ஏழாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்கப்பட்டதை விளக்கமறியலில் இருக்குமாறு மீண்டும் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில தான் நாங்கள் அர்ச்சுனான்ற வெற்றிகளை சற்று திரும்பி பார்க்க வேண்டியா இருக்குது. உண்மையிலே அர்ச்சுனா தோல்வி அடைந்தாரா, வெற்றி அடைந்தாரா? அர்ச்சுனா செய்த முயற்சிகள், அர்ச்சுனா எதற்காக வெளிக்கிட்டார் என்பதை நாங்கள் சற்று கருத்தூன்றி பார்க்க வேண்டும்.
அர்ச்சுனான்ற இந்த செயல்களுக்கு பின்னால் அவர் நிறைய தோல்விகளை சந்திக்கவே இல்லை, நிறைய வெற்றிகளை அள்ளி குவித்து விட்டார் என்று சொல்லலாம். இது எப்படியோ அர்ச்சனாக்கு நிறைய வெற்றிகளை கொடுத்திருக்கிறது. அர்ச்சனா சிறையில் எண்ணப்படுகின்ற நாட்கள் அதைவிட பல கோடி மடங்கு அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அவருக்கு உலக மக்கள் மத்தியில் மதிப்பை கொடுக்கும், அவருக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கும். அவர்கள் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அது ஒரு அத்திவாரமாக அமையும். உலகத் தலைவர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் சொன்னால், இந்தியாவை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டோமானால் இந்தியாவில் காந்தியடிகள் நிறைய சிறையில் சென்றார். இதே மாதிரி இதே போல் ஆங்சாங் சூகி, எங்களுடைய அயல் நாடுகளில் இருக்கின்ற ஒரு தென்னாசிய நாடுகளைச் சேர்ந்த ஆங்சாங் சூகியும் பல வருடங்கள் சிறைக்கு சென்றார். இந்த நிலையில் அர்ச்சுனான்ற இந்த நிலைப்பாடுகள், அர்ச்சுனா இந்த மேற்கொண்ட இந்த செயற்பாடுகள், அதாவது சாவகச்சேரியில் என்றாலும் சரி மன்னாரிலும் சரி, அர்ச்சுனா மேற்கொண்ட இந்த விளைவுகளின் இந்த செயற்பாடுகளின் விளைவாக அர்ச்சுனா இன்று சிறையில் இருக்கின்றார். இந்த நிலையிலே அர்ச்சுனாக்கு எதிரான மருத்துவர்கள் வெற்றி களிப்பில் இருக்கின்றார்கள். ஆனால் அர்ச்சுனாவுடைய ஆதரவாளர்கள் இரத்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள், கடும் வேதனையில் இருக்கின்றார்கள், விரக்தியின் விளிம்பில் இருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த இடத்துல நாங்கள் ஒன்றை கூற வார என்ன விஷயம் என்று சொன்னால், அர்ச்சுனாக்கு வெற்றியா தோல்வியா? நிச்சயம் அர்ச்சுனாக்கு தோல்வி கிடைக்கவில்லை. அர்ச்சுனாக்கு வெற்றிக்கு மேலே வெற்றிகள் குவிந்து கொண்டே இருக்கின்றது. அர்ச்சுனா சிறையில் இருக்கின்றார். உண்மையிலே அது ஒரு கவலைக்குரிய விடம் விடயம்தான். ஆனாலும் அர்ச்சுனா சிறைக்கு பின்னால நிறைய எண்ணில் அடங்காத வெற்றிகள் குவிந்து காணப்படுகின்றன. இந்த வெற்றிகள் என்ன? உண்மையிலே நீங்கள் இந்த க இந்த நாங்கள் இப்போ கூறுகின்ற இந்த கருத்துக்களை நீங்கள் கேட்கின்ற போது இது ஒரு ஒரு தவறான கருத்து, வெற்றியா, அப்படி வெற்றி எங்கே இருக்கிறது என்று நீங்கள் கேள் கேட்க தோன்றும். உண்மையிலே அந்த வெற்றிகள் எவை என்று நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ மன்னார் மருத்துவமனையே எடுத்துக்கொண்டால் அங்கு நிறைய வெற்றிகள் அர்ச்சுனாக்கு கிடைச்சிருக்கின்றன. ஒன்று, அங்கு கொழும்பில் இருந்து ஏழு மருத்துவர்கள் உள்ளடக்கப்பட்ட ஒரு விசாரணை குழு மன்னார் மருத்துவமனையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த விசாரணை குழு அங்கு கடுமையான விசாரணைகளை மேற்கொள்ளும். நிச்சயமாக அவர்கள் அங்கு ஏதாவது அவர்கள் அவர்களிடம் அந்த விசாரணை குழு மேற்கொள்ளப்படுகின்ற போது நிச்சயமாக அங்கு தவறிழைத்தவர்கள் தப்பிக்க சந்தர்ப்பம் கிடைக்காதென்றே கூறப்படுகிறது. உண்மையில் இது இன்னொரு வெற்றின்னு சொல்லலாம். இதை விட மத்திய சுகாதார அமைச்சு தான் தனியாக ஒரு விசாரணை மேற்கொண்டு வருவதாக இங்கு சுட்டப்ப சுட்டிக்காட்டப்படுகிறது. இது இன்னொரு வெற்றி. வடமாகாண ஆளுநர் அந்த மருத்துவமனைக்கு நேரடியாக விஷயம் செய்து இங்கே என்ன நடந்தது என்று கேட்டிருக்கின்றார். அதாவது வடமாகாண ஆளுநர் ஒரு மருத்துவமனைக்கு சென்று அங்கு விசாரணையை மேற்கொள்கின்றார் என்று சொன்னால் அது ஒரு சாதாரண விடயம் அல்ல. இது இன்னொரு வெற்றியாக கருதப்படுகிறது.
இதை விட மாகாண சுகாதார பணிப்பாளர் அங்கு சென்றிருக்கின்றார். அவர் விசாரணையை மேற்கொண்டிருக்கின்றார். எல்லாத்தையும் விட அந்த மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவ மன்னார் மருத்துவமனை சுகாதார வைத்திய அதிகாரி தனியாக ஒரு விசாரணையை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த விசாரணைகள் எல்லாம் வெற்றி அளிக்குமா, உண்மை நிலைநாட்டப்படுமா, குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவார்களா என்பது உண்மையிலே ஒரு சந்தேகத்துக்குரிய, அதாவது ஒரு கேள்விக்குரிய விடயமாகத்தான் கருதப்படுகிறது. இதைவிட அந்த மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எம்பி, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் அங்கு உடனடியாக விஷயம் செய்திருக்கின்றார், சார்ல்ஸ் நிர்மலநாதன். அங்கு நடந்த சம்பவங்கள் என்ன, அதை என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டதுக்கு பதிலாக உடற்கூற்று பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்பப்பட்ட அந்த அந்த உடற்கூற்று பரிசோதனைகள் கிடைக்க கிடைத்ததன் பின்னர் தான் சரியான விசாரணைகள் மேற்கொள்ள கொள்ள கொள்ளப்படலாம் என்ற கருத்தை ம மன்னார் மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரி அளித்திருக்கின்றார். இப்படியே நாங்கள் தேடிக்கொண்டு போனால் வெற்றிக்கு மேலே வெற்றிகள் தான் காணப்படுகின்றது. இது எப்படியோ அர்ச்சனாவுக்கு பின்னால் யார் நிற்கிறது, அர்ச்சனா ஒரு கோமாளி, அர்ச்சனா ஆரம்பத்தில் சரியாக செய்தார், இப்பொழுது பிழையாக செய்கிறார் என்ற கருத்துகளுக்கு அப்பாற்பட்டு அர்ச்சுனா எதற்காக குரல் கொடுக்கிறார் என்ற அந்த செய்தி உண்மையில் இப்பொழுது மக்களுக்கு நன்றாக விளங்கி இருக்கிறது. அர்ச்சுனா சிறை சென்றாலும் அவர் சிறைக்கு பின்னால் நிறைய வெற்றிகளை குவித்துவிட்டு தான் சென்றிருக்கின்றார்.